அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நாளை முதல் ஆட்சி பலம் இழக்கும் சுக்கிரனால் உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்தாரு. நாளை முதல் மிதுன ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலம் இழக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுகபோகங்களை தரக்கூடியவர் சுக்கிரன். பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது எதற்கு? வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரனின் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பது இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவற்றை சிறப்புடன் வழங்கும் யோகத்தை தருவது சுக்கிரன் தான். அசுரர்களுடைய குரு சுக்கிரன் ஆவாறு. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையாக இருப்பவர்கள், ஜொலிப்பவர்கள் ஆக இளமையும் ரசனையும் அளிக்கக்கூடியவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையையும் துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவர். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரகன், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்ற பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன் சுக்கிரன் தான். சுக்லபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தான். இளம் பெண்ணை குறிப்பதும் சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவரும் இவர்தான். வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். காமத்துக்கு காரகன் சுக்கிரன் தான்.
கலத்திரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்க்கைக்கு உரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களும் சுகபோக சௌரியங்களையும் தருபவர் சுக்கிரன். வாகன வசதிகளை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன் தான். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தான். கலை உலகின் சிறப்பான நிலையை அடைய வைப்பவரும் இவர்தான். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் என்ன மாதிரியான யோக பலன்களை எல்லாம் தரக்கூடியவர் என்று பார்க்கும்போது வலுப்பெற்ற சுக்கிரன் காலசர கலாசரணை என்கின்ற அற்புத உணர்வை அளிக்கக்கூடியவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு. அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிக்கக்கூடியவர். அதே போல் பெண்மணிகளுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனது கிசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவார். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிக்கக்கூடியவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்களில் இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் களத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கைக்கு துணையை அமைத்து கொடுப்பவரும் சுக்கிரன் தான். ஆகையால் நமது ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் சுக்கிரன் இருப்பது மிக மிக அவசியம். சுகங்களை தரக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குவார் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்கக்கூடியவர். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவார். கலை நயமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவார். அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகமூட்டுவார். இசையால் இசை உணர்வால் இன்பம் தருவார். கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தருவார். வாசனை திரவியங்களால் சுகம் காணும் தையும் அளிக்கக்கூடியவர். கவி இன்பம் தருவார். காவிய இன்பம் தரக்கூடியவரும் சுக்கிரன் தான். ஜோதிடத்தில் சுக்கிரன் தரும் பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் தற்போது ஜென்மத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு அழகு, கவர்ச்சியான உடல் அமைப்பு, வசதி வாய்ப்பு, நல்ல உடல் அமைப்பு, தைரியம், துணிவு, சுகபோக வாழ்வு, நல்ல குடும்பம், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சுக்கிரன் பலம் இழந்தால் நல்லதல்ல. அப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. பலமிழந்த சுக்கிரனால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் பலம் குறைந்தால், ஜாதகத்தில் இருந்தால் பலம் குறைந்திருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் போன்றவை ஏற்படும். கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய தடை குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் ரிஷப ராசியில், அதாவது தனது சொந்த ராசியான ரிஷப ராசியை விட்டு விலகி மிதுன ராசியில் ஆட்சி பலம் குறைந்து இழந்து சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் அதிபதி விரயாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரும்போது சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. பெண் பிள்ளைகளின் கல்யாண சம்பந்தமான சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கான செலவுகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் இருந்து வரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பார்கள். இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல நீங்கள் கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சி கை கொடுங்க. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து உயருங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு தேவையான முதலீடுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் சிக்கனத்தை கையாள வேண்டிய ஒரு நேரமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல குடும்ப சுமை அதிகரிக்குங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று ஸ்ரீரங்கநாதரை நீங்கள் தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.